Hi friends, நான் உங்க Sumathi. Welcome to Pattu's food zone. இன்னைக்கு நம்ம ஒரு கப் ஜவ்வரிசியை வச்சு உடம்புல இருக்க எல்லா பிரச்சனையும் சரி பண்ற அளவுக்கு ஒரு ரெசிபி தான் பார்க்க போறோம். இந்த javvarisi urundaiயை குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். வயிறு சம்பந்தமான எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இந்த ரெசிபி பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பவுல்ல முக்கால் கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். இது மாவு ஜவ்வரிசி. இந்த உருண்டை பண்றதுக்கு மாவு ஜவ்வரிசி தான் கரெக்டா இருக்கும். ஜவ்வரிசி நல்லா மூழ்கிற அளவுக்கு சூடான தண்ணி இதுக்குள்ள சேர்த்துக்கலாம். சூடான தண்ணி சேர்க்கும் போது தான் ஜவ்வரிசி நல்லா ஊறி வரும். இது கூட இப்போ டேஸ்ட்டுக்காக கொஞ்சமா உப்பு சேர்த்துடலாம். இது கால் ஸ்பூன் அளவு இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு அரை மணி நேரத்துக்கு இது நல்லா ஊறி வரணும். அப்பதான் உருண்டை பண்றதுக்கு கரெக்டா இருக்கும். இந்த ஜவ்வரிசியை வீக்லி டூ டைம்ஸ் பெண்கள்லாம் கண்டிப்பா எடுத்துக்கோங்க. வயிறு சம்பந்தமான எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். இது ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஊறி வரட்டும். பாருங்க, ஜவ்வரிசி நல்லா ஊறி தண்ணியெல்லாம் உறிஞ்சி வந்திருக்கு. பாருங்க, ஜவ்வரிசி நல்லா ஊறி மாவு பதத்துக்கு வந்திருக்கு. கையால் எடுத்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணி பாருங்க. இது நல்லா ஊறி வந்திருந்தா மாவு மாதிரி நல்லா நசுங்கி வரும். இப்போ எக்ஸஸாக இருக்க தண்ணி எல்லாத்தையும் ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு ஃபில்டர் பண்ணிட்டு இதை மிக்சி ஜாருக்குள்ளே சேர்த்துடலாம். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. மொத்தமாக ஃபில்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இது கூட தண்ணி எதுவும் சேர்த்துறாதீங்க. அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸ் மூடில் ரெண்டே பல்ஸ் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சிட்டிங்கன்னா மாவு மாதிரி ஆகிடும். அப்படி இருக்கக்கூடாது. பல்ஸ் மூடில் ரெண்டு பல்ஸ் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த ஜவ்வரிசி நல்ல ஒரு பிசுபிசுப்பு தன்மையோட தான் இருக்கும். கையில் லைட்டாக தண்ணி தொட்டு இதை பிசைய ஆரம்பிச்சிடலாம். ஜவ்வரிசி இந்த பதத்துக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு டைட்டாக இருக்கணும். சப்போஸ் உங்களுக்கு ஜவ்வரிசி ரொம்ப தண்ணியாக இருந்தால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் அரிசி மாவு சேர்த்துட்டு இதை பிசைஞ்சுக்கோங்க. இது இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு கட் பண்ண தேங்காய் உள்ள சேர்த்துடலாம். தேங்காவை இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். தோலோடவே சேர்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை. இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை இல்லைனா பொடிச்ச வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர், கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு கொரகொரப்பாக பூரணம் பதத்துக்கு இருக்கணும். தண்ணி எதுவும் சேர்த்துறாதீங்க. அப்படியே பல்ஸ் மூடில் அரைச்சிக்கோங்க. ஒரே அடியாக அரைச்சிட்டிங்கன்னா தேங்காவிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். ஜவ்வரிசி மாவை தொடும்போதெல்லாம் லைட்டாக கையில் தண்ணி நனைச்சிட்டு தொடுங்க. அப்போ தான் சுத்தமாக கையில் ஒட்டாமல் வரும். இப்போது உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு உருண்டை தேவையோ அந்த அளவுக்கு மாவை எடுத்துக்கலாம். எடுத்த மாவை உருண்டை போல் உருட்டிட்டு இன்னொரு கையில் வச்சு அடை போல் தட்டிக்கோங்க. அந்த கையிலையும் லைட்டாக தண்ணி நனைச்சிக்கோங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக கையில் தண்ணி தொட்டு மாவை இது போல் நல்லா பிரித்து விடுங்க. ரொம்பவும் மொத்தமாகவோ ரொம்பவும் மெலிசாவோ இருக்கக்கூடாது, கரெக்டான பக்குவத்துக்கு இருக்கணும். அப்போ தான் உருண்டை எதுவும் உடஞ்சி வராமல் வரும். இந்த அளவுக்கு பிரிச்சுட்டு இதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ண பூரணத்தை ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் எடுக்கிற உருண்டைக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ சேர்த்துக்கோங்க. ரெண்டு கையும் யூஸ் பண்ணி ரொம்ப நிதானமாக இதை கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸ் பண்ணுங்கள். ஒரேடியாக க்ளோஸ் பண்ணிங்கன்னா மாவு பிரிச்சுட்டு வந்துடும். முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக பண்ணுங்கள். அப்பப்போ கையில் தண்ணி தொட்டு பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உருண்டை மட்டும்தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு ஸ்லோவாக வரும். அடுத்தடுத்த உருண்டைக்கெல்லாம் கொஞ்சம் ப்ராக்டிஸ் வந்துடும், அப்போ ஸ்பீடாக பண்ணிக்கலாம். இதை ஸ்லோவாக நிதானமாக பண்ணிக்கோங்க. இந்த உருண்டை பண்ணுறதுக்கு மாவை விட பொறுமை ரொம்ப முக்கியம். பாருங்க, உருண்டையை மொத்தமாக க்ளோஸ் பண்ணியாச்சு. சூப்பராக வந்திருக்கு உடையாமல். இப்போ இதை ஒரு ஸ்டெய்னர் இல்லை இட்லி பிளேட்டில் இது போல் வாழை இலை இல்லை துணி விரிச்சிட்டு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ண உருண்டையை வச்சுக்கலாம். நீங்கள் துணி போடாமல் அப்படியே வச்சிட்டிங்கன்னா எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், நான் எடுத்த மாவு எல்லாத்தையும் இதே போல் உருண்டை பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதை இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு வேக வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதுக்கும் மேலே நம்ம ரெடி பண்ண உருண்டையெல்லாம் வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். இது வேகிறதுக்கு பத்து நிமிஷம் போல் ஆகும். இது இருக்கட்டும். இப்போது தேங்காய் பால் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கையளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ண தேங்காய், ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு அரைச்சி தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. இந்த உருண்டைக்கு ஒரு டைம் பால் எடுத்தாலே போதும், ரெண்டு டைம் பால் எடுக்க தேவையில்லை. ஆல்ரெடி நம்ம பூரணத்துக்கு நாட்டு சக்கரை சேர்த்தாச்சு. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. பாருங்க, javvarisi urundai நல்லாவே வெந்து வந்திருக்கு. சூடு ஆறுனதும் லைட்டாக கையில் தண்ணி நனைச்சி இந்த javvarisi உருண்டையெல்லாம் நம்ம வெளியே எடுத்துடலாம். ஜவ்வரிசியில் பெண்களுக்கு தேவையான நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. டே டைம்லலாம் கண்டிப்பாக சாப்பிடலாம். இந்த உருண்டையை குழந்தைங்க மட்டும் இல்லை, ப்ரெக்னென்ட் லேடிஸ் கூட எடுத்துக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியானது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச உருண்டையில் தேவையான அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துடலாம். இந்த உருண்டையை தேங்காய் பாலோட வாரத்துக்கு ரெண்டு முறை எடுத்துக்கிட்டா வயிறு சம்பந்தமான எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். கண்டிப்பாக எல்லா பெண்களுமே சாப்பிட வேண்டிய ஒரு பொருள் தான். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். அரிசி மாவு உருண்டையை விட இது ரொம்பவே டேஸ்ட்டாக சாஃப்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு ட்ரை பண்ண சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பாய்.